வணக்கம். இது நம்மளோட ஆழமான அலசல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீங்க கொடுத்த ஒரு மூல ஆவணம். இது வந்து கொரிய மொழியில இருக்கிற ஒரு இறையியல் குறிப்பு. அதோட தலைப்பே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. தோராயமா கடவுள் ஹாடிஸில் ஆதாமை உருவாக்க தீர்மானித்தார் அப்படின்னு இருக்கு. கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமாங்க, தலைப்பே கொஞ்சம் ஆழமான விஷயத்த சொல்ல வருதுன்னு தோணுது.
கண்டிப்பா. இந்த குறிப்புகள்ல கடவுளோட முன் திட்டம், அப்புறம் ஆதாம், கிறிஸ்து இவங்களோட பங்கு. இங்க கிறிஸ்துவ கடைசி ஆதாம்னு சொல்றாங்க. அப்புறம் நம்மளோட சுதந்திரமான தேர்வு, அதாவது ஃப்ரீவில், கடவுளோட அருள் கிரேஸ், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற அந்த சிக்கலான உறவை பத்தி பேசுது.
ஆமா, நிறைய விஷயங்கள் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு இதுல.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறதும் இது என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு தெளிவுபடுத்துறதும் தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
இந்த குறிப்புகள்ல ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடியே கடவுளுக்கு எல்லாம் தெரியும், சில விஷயங்கள் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டுடுச்சுன்னு. இது இது எப்படிங்க சாத்தியம்? எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சா அப்புறம் நம்ம எப்படி சுதந்திரமா முடிவெடுக்க முடியும்? இந்த கேள்விக்கு இந்த மூலம் என்ன சொல்லுது?
இது ஒரு பெரிய கேள்விங்க. இந்த மூலமும் இந்த கேள்விய மையமா வச்சுதான் பேசுது.
குறிப்பா லூசிஃபர், அதாவது இங்க ஹெலேல்னு ஒரு பேர் வருது, அப்புறம் ஆதாமோட வீழ்ச்சி, இது ரெண்டுமே நடக்கும்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லுது. இதுக்கு சில விவிலிய வசனங்களையும் ஆதாரமா காட்டுறாங்க. எபேசியர் ஒன்னு பேதுரு இந்த மாதிரி. அப்போ எல்லாம் தெரிஞ்சே தான் நடந்ததா?
ஆமா, இந்த மூலம் சொல்றபடி கடவுளுக்கு முன்னாடியே தெரியும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த முன்னறிவோட சேர்த்து மனுஷங்களோடையும் தேவதூதர்களோடையும் சுதந்திரமான தேர்வை அவர் தடுக்கல. அதுக்கு பதிலா அந்த சுதந்திரமான தேர்வை சிலுவை மூலமா முழுமைப்படுத்த ஒரு திட்டம் போட்டாருன்னு இது சொல்லுது.
ஓ, அப்படியா? சிலுவை மூலமா முழுமைப்படுத்துறதா?
ஆமாங்க, ஒன்னு பேதுரு ஒன்னு பதினெட்டு இருபது வசனத்தை இதுக்கு ஆதாரமா காட்டுது. அதாவது கிறிஸ்துவின் ரத்தம் உலகத் தோற்றத்துக்கு முன்னாடியே நியமிக்கப்பட்டிருந்ததுன்னு அது சொல்லுது இல்லையா? இது வந்து ஏதோ தப்பு நடந்த பிறகு வந்த பிளான் பி மாதிரி இல்ல. இதுதான் ஆரம்பத்திலிருந்தே இருந்த கடவுளோட மீட்பு திட்டம்னு இந்த குறிப்பு சொல்ல வருது.
ஓஹோ, சரி சரி. அப்போ முன்னாடியே தெரிஞ்சது ஒரு பெரிய மீட்பு திட்டத்தோட ஒரு பகுதி. இது இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இரத்த சாட்சிகள் அப்புறம் முதற் பலன்கள்னு ஒரு கூட்டத்தை பத்தியும் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டதா சொல்லுது. அவங்களோட எண்ணிக்கை கூட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம்னு குறிப்பா சொல்லுது. இதுக்கெல்லாம் கூட விவிலிய ஆதாரங்கள் இருக்கு. இது எப்படி சுதந்திரமான தேர்வுக்குள்ள வருது?
இதுதான் இந்த மூலத்தோட ஒரு மையமான வாதம். முன்னறிவும் முன் தீர்மானமும் எப்படி சுதந்திரமான தேர்வை பாதிக்காதுன்னு விளக்க முயற்சி பண்ணுது. கடவுளுக்கு யார் கீழ்ப்படிவாங்க யார் கீழ்ப்படிய மாட்டாங்கன்னு முன்னாடியே தெரியுங்கிறது உண்மைதான். ஆனா அவங்களோட தேர்வுகளுக்கு அவங்க தான் பொறுப்பு. நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு நடக்கும்போது அது பொதுவா ரொம்ப வெளிப்படையா நடக்கும்னு இந்த மூலம் சொல்லுது.
வெளிப்படையா நடக்கணுமா?
எதுக்கு?
எதுக்குன்னா அப்போதான் மத்த எல்லா படைப்புகளும் கடவுளோட நீதி நியாயத்தையும் அன்பையும் சரியா புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தர் தப்பு பண்ணிருந்தா அது அவரோட தேர்வு தான், கடவுள் கட்டாயப்படுத்தலன்னு எல்லாருக்கும் புரியணும். கடவுள் நீதியானவர்னு தெரியணும். ஒரு தீமோத்தேயு ஃபைவ் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சொல்ற மாதிரி சில பாவங்கள் உடனே தெரியும், சிலது தீர்ப்புக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா கடைசியில ரோமர் ஃபோர்டீன் சொல்ற மாதிரி எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்கணும். அப்போ கடவுளோட தீர்ப்பு சரிதான்னு எல்லாரும் ஒத்துப்பாங்கன்னு இது வாதிடுது.
அப்போ கடவுளுக்கு முன்னாடியே தெரியும், ஆனா அவர் யாரையும் நிர்பந்திக்கல. நம்ம செயல்களுக்கு நாம தான் பொறுப்பு. அது நியாய தீர்ப்புல வெளிப்படையா நிரூபிக்கப்படும். சரி, இது ஒரு முக்கியமான பார்வை. இப்போ ஆதாம் கிறிஸ்து விஷயத்துக்கு வருவோம். முதல் ஆதாமுக்கு இந்த பெரிய திட்டத்துல என்ன பங்கு? அவர் கடைசி ஆதாமுக்கு, அதாவது கிறிஸ்துவுக்கு ஒரு வழியா செயல்பட்டார்னு சொல்லுதே, அது என்ன அர்த்தம்?
முதல் ஆதாம் ஹம் அவரோட முக்கியத்துவம் என்னன்னா, அவர் மூலமா தான் மனித இனம் ஆரம்பிச்சது. ஆனா அவர் விழுந்து போனார். இந்த மூலம் சொல்ற ஒரு காரணம், அவர் கடவுளை விட ஏவாள அதிகமா நேசிச்சது. இது ஒரு வகையான விக்கிரகாராதனன்னு சொல்லுது. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய முதல் இடத்த மனைவிக்கு கொடுத்த மாதிரி.
ஓ, விக்கிரகாராதனையா? இது ஒரு வித்தியாசமான பார்வை.
ஆமா, அந்த வீழ்ச்சி காரணமாதான் ஆதாம் தன்னோட மரண நிலைய உணர்ந்தார். ஜீவ விருட்சம், அதாவது ட்ரீ ஆஃப் லைஃபோட தேவை அவருக்கு அப்பதான் புரிஞ்சுதுன்னும் இந்த மூலம் விளக்குது. அதுக்கு ரோமர்ஸ் செவன், வெளிப்படுத்தல் மூணு, ஆதியாகமம் மூணு இந்த மாதிரி வசனங்களை ஒப்பிட்டு பேசுது. அதாவது பாவம்னா என்னன்னு தெரிஞ்சது, தன்னோட நிலைமை புரிஞ்சது, ஜீவ விருட்சத்துக்கான வழி அடைக்கப்பட்டது, இதெல்லாம்.
சரி, ஆதாம் மூலமா பாவம், மரணம் வந்துச்சு. அப்போ கடைசி ஆதாம்?
ஆ அது சரி செய்யத்தான் கடைசி ஆதாம் மூலம் சொல்லுது. கிறிஸ்துவ கடவுளோட ரெண்டாம் நபரா இதை அறிமுகப்படுத்துது. பிலிப்பியர் ரெண்டுன்னு சொல்ற மாதிரி அவர் தன்னைத்தானே தாழ்த்தி மனுஷனானார். அவர் எதுக்கு வந்தாருன்னா நிறைய காரணங்கள் சொல்றாங்க. காலம், வெளி மேல அதிகாரம் எடுக்க, மொத ஆதாம் இழந்த அந்த தேவ சாயல மறுபடியும் முழுமையாக்க, அப்புறம் கடவுளோட கட்டளைகள் எவ்ளோ முக்கியம்னு நிரூபிக்க, மொத்த படைப்பையும் அதோட இறுதி நோக்கத்துக்கு கொண்டு போக, இப்படி பல நோக்கங்கள்.
இதுல அந்த ஜீவ விருட்சம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா.
இங்கதான் விஷயம் ரொம்ப ஆழமா போகுது. அந்த ஜீவ விருட்சம் வேற யாரும் இல்ல, கடைசி ஆதாமான கிறிஸ்து தான் அப்படின்னும் அவர் மூலமா மட்டும்தான் நித்திய ஜீவன் கிடைக்கும்னு சொல்லுது. அதுக்கு நாம கிறிஸ்துவுக்குள்ள மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லுது. யோவான் சுவிசேஷத்திலிருந்து நிறைய வசனங்களை இதுக்கு ஆதாரமா காட்டுது. அப்போ ஆதாம் எதை இழந்தாரோ அதை கிறிஸ்து திரும்ப கொடுக்கறாரா?
அது மட்டும் அல்ல, ஒரு முக்கியமான வேறுபாட்டையும் சொல்லுது. முதல் ஆதாம் அவர் செஞ்ச பாவங்களுக்காக மரிச்சார். ஆனா கடைசி ஆதாம், அதாவது கிறிஸ்து, அவர் தன்னோட பாவங்களுக்காக இல்ல, முதல் ஆதாம் மற்றும் அவரோட சந்ததியோட பாவங்களுக்காக மரிக்கிறார்.
ஓ, பதிலால் பழி மாதிரி.
அதேதான், சப்ஸ்டிடியூஷனரி அட்டோன்மெண்ட். தகுதியே இல்லாதவங்களுக்காக தகுதியுள்ள ஒருவர் பலியாகிறார். எபேசியர் ஐந்துல கிறிஸ்தோ சபைக்காக தன்னை ஒப்பு கொடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லுது.
இது ரொம்ப ஆழமான இறையியல் கருத்து. சரி, இது நம்மள அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது. சுதந்திரமான தேர்வு பத்தியும் அருள் பத்தியும் பேசினோம். நாம சுதந்திரமா தேர்வு செஞ்சாலும் கடவுளுக்கு கீழ்ப்படிய நம்மால தானா முடியாது. அதுக்கு அருள், அதாவது கிரேஸ் தேவைன்னு சொன்னீங்க. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு சுதந்திரமான தேர்வு இருக்கு. ஆனா நம்மளோட விழுந்து போன இயல்புனால கடவுளுக்கு பிரியமா நடக்கிறதுக்கு நமக்கிட்ட சக்தி இல்ல. அதுக்கு கடவுளோட அருள், கிருபை கண்டிப்பா தேவை. ஒன் கொரிந்தியர் பதினைஞ்சுல பவுல் சொல்ற மாதிரி, நான் இருக்கிறது தேவனுடைய கிருபையினாலே இருக்கிறேன். எபேசியர் இரண்டு சொல்ற மாதிரி, கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நம்ம முயற்சி மட்டும் பத்தாது, கடவுளோட உதவி வேணும்.
சரி, அருள் தேவை. ஆனா அந்த அருளை நாம எப்படி பெற முடியும்? அதுக்கும் நம்ம தேர்வுக்கும் என்ன சம்பந்தம்?
இங்கதான் ஒரு நுட்பமான புள்ளி வருது. கடவுள் அருளை கொடுக்கிறார். ஆனா அதை ஏத்துக்கிறதா இல்ல நிராகரிக்கிறதாங்கிறது நம்மளோட தேர்வு. டூ கொரிந்தியர் ஆறுல தேவனுடைய கிருபையை வீணாக பெறாதிருங்கள்னு சொல்றதையும், எசேக்கியேல் பதினெட்டுல மனந்திரும்புங்கள் பிழைப்பீர்கள் ஏன் சாக வேண்டும்னு சொல்றது இது சுட்டிக்காட்டுது. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான, கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியான வாதத்தையும் இது வைக்குது.
என்ன வாதம்?
ஒருத்தர் அந்த அருளை ஏத்துக்க முடிவு செஞ்சா கடவுள் அந்த அருளை கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலேனா கடவுள் ஒரு கொலைகாரால் மாதிரி ஆயிடுவாருன்னு இந்த மூலம் வாதிடுது.
என்னது, கடவுள் கொலைகாரர் ஆயிடுவாரா? இது இது ரொம்ப தீவிரமான வார்த்தையா இருக்கே. என்ன காரணம் சொல்றாங்க?
ஆமா, ரொம்ப வலுவான கூற்று. இதுக்கு ஆதாரமா ஒரு கொரிந்தியர் பத்து பதிமூணு வசனத்தை காட்டுது. தேவன் உண்மையுள்ளவர், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவான்னு சொல்லுது இல்லையா? அதாவது ஒருத்தர் கடவுளை நோக்கி உதவி கேட்கும்போது வழிகாட்டுறது கடவுளோட கடமை, அவரோட நீதியான குணத்தோட வெளிப்பாடு. அப்படி செய்யலேனா அது அவரோட குணத்துக்கு எதிரானதுன்னு இந்த மூலம் அர்த்தப்படுத்துது. கடவுள் தன்னோட வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டவர், தன்னை நம்புறவங்கள கைவிட மாட்டாருங்கிறத இது ரொம்ப தீவிரமா சொல்லுது.
ஓ, புரியுது. கடவுள் தன்னுடைய குணத்தின்படியும் வாக்குறுதியின்படியும் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்ல வருது. சரி, அருளை ஏத்துக்கிறவங்களுக்கு இப்படி. அப்போ அருளை நிராகரிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுக்கு கடவுள் அருள் கொடுக்க மாட்டாரா?
அங்கேயும் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த மூலம் சொல்லுது. அருளை நிராகரிக்கிறவங்களுக்கும் கடவுள் போதுமான அருளை கொடுக்கறாராம். அதாவது அவங்க திரும்புறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கறார்.
எதுக்கு அப்படி? நிராகரிக்கிறவங்களுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்?
இதுக்குன்னா நியாய தீர்ப்புல அவங்க தங்களோட சொந்த தேர்வினால தான் அழிஞ்சு போனாங்கன்னு மத்த எல்லா படைப்புகளுக்கும் தெளிவா காட்டணுங்கிறதுக்காக.
கடவுள் வாய்ப்பு கொடுத்தார், ஆனா அவங்க தான் கேட்கலன்னு நிரூபிக்க இது தேவைப்படுதுன்னு சொல்லுது. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறுல வர்ற உதாரணத்தை இது காட்டுது. இது மறுபடியும் கடவுளோட இறையாண்மைக்கும் மனிதனோட சுதந்திரமான தேர்வுக்கும் உள்ள அந்த சிக்கலான தொடர்புக்கு வருது. கடவுளுக்கு தேர்வுகள் முன்னாகியே தெரிஞ்சிருந்தாலும் அவரோட சித்தத்தை நிறைவேற்ற அந்த தேர்வுகளை அவர் பயன்படுத்திக்கிறார். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட மாதிரி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர் அந்த இடத்துல வைக்கிறார். இதுக்கு ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்துல வர்ற யாக்கோபு, ஏசா, பார்வோன், குயவன், களிமண் உதாரணங்களை இந்த மூலம் பயன்படுத்துது.
அப்பா, இது நிஜமாவே ரொம்ப சிக்கலான இறையியல் கருத்து. சுதந்திரம் இருக்கு, ஆனா கடவுளோட திட்டம் எப்படியோ நிறைவேறுது. சரி, அடுத்ததா அந்த நியாய தீர்ப்பு பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோம். அது ஏன் அவ்வளவு ஒரு வெளிப்படையா பகிரங்கமா இருக்கணும்னு இந்த மூலம் சொல்லுது?
முக்கியமா கடவுளை பத்தி எந்த தப்பான அபிப்பிராயமும் யாருக்கும் வரக்கூடாதுன்னு இந்த மூலம் சொல்லுது. கடவுள் எவ்வளவு அன்பானவர், அதே சமயம் எவ்வளவு நீதியானவர்னு எல்லா படைப்புகளும் புரிஞ்சுக்கணும். அப்பதான் அப்பதான் அவங்க கடவுளை முழுமையா நேசிக்க முடியும், அவரோட கட்டளைகளுக்கு மனப்பூர்வமா கீழ்ப்படிய முடியும்னு வாதிடுது. ஒன் யோவான் ஃபோர் பாயிண்ட் டென் சொல்ற மாதிரி அன்புங்கிறது நாம கடவுளை நேசிச்சதுல இல்ல, அவர் நம்மள நேசிச்சதுல இருக்கு. அந்த அன்பையும் நீதியையும் முழுசா புரிஞ்சுக்க நியாய தீர்ப்பு ஒரு வாய்ப்பா இருக்கும்.
அப்போ தீர்ப்புங்கிறது தண்டனை மட்டும் இல்ல, ஒரு விளக்கமும் கூடவா?
ஆமா, அதனாலதான் ரோமர் பதினாலு, மத்தேயு பன்னெண்டு, பிரசங்கி பன்னெண்டு, டூ கொரிந்தியர்ஸ் ஃபைவ் மாதிரி வசனங்கள் சொல்றபடி ஒவ்வொரு செயலுக்கும் ஏன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியிருக்கும், எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லுது. அப்ப எல்லாரும் கடவுளோட தீர்ப்புகள் நீதியும் சத்தியமும் ஆனதுன்னு ஒத்துப்பாங்க. எந்த சந்தேகத்துக்கும் இடம் இருக்காது.
ஆக நியாய தீர்ப்புங்கிறது கடவுளோட குணத்தை எல்லாருக்கும் புரிய வைக்கிற ஒரு நிகழ்வுன்னு இந்த மூலம் பாக்குது. சரி, இவ்வளவு பெரிய திட்டம், முன்னறிவு, வீழ்ச்சி, மீட்பு, சுதந்திர தேர்வு, அருள், நியாய தீர்ப்பு, இது எல்லாம் எப்போ எப்படி முடியும்? இந்த நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது?
ஹம் இந்த மூலம் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். அதனால நம்ம பார்வையில இது படிப்படியா நடந்தாலும் அவரோட பார்வையில இந்த திட்டம் ஏற்கனவே நிறைவேறிடுச்சுன்னு சொல்லுது. எபேசியர் நாலு ஆறுல எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் இருக்கிற கடவுள் தானியேல் நாலு முப்பத்தி அஞ்சு சொல்ற மாதிரி தான் சித்தத்தின்படி எல்லாத்தையும் செய்கிறார்.
அப்போ நம்ம கால அட்டவணைப்படி இது இன்னும் நடக்கலனாலும் கடவுளோட நித்திய பார்வையிலே இது முடிஞ்ச மாதிரி தானா?
ஆமா, அந்த அர்த்தத்துல தான் இந்த மூலம் பேசுது. கிறிஸ்து மூலமா எல்லாத்தையும் தமக்குள்ள ஒன்னாக்குவார், பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிப்பாருங்கிறது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். இந்த பெரிய திட்டத்தை கடவுள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்துறார். பழைய காலத்துல தீர்க்கதரிசிகள் மூலமா, இப்போ திருச்சபை மூலமா தேவதூதர்களுக்கு கூட இந்த திட்டத்தோட ஞானத்தை வெளிப்படுத்துறார்னு எபேசியர் மூணு சொல்லுது.
அப்போ இதெல்லாம் சேர்த்து பார்த்தா என்ன புரிய வருது?
இத ஒரு பெரிய படமா பார்த்தா கடவுளோட நித்திய திட்டம் நம்ம காலம் மற்றும் வெளியில படிப்படியா வெளிப்படுத்தப்படுது. இதோட நோக்கம் என்னன்னா, சுதந்திரமான மனசாட்சி உள்ள படைப்புகள், மனுஷங்க, தூதர்கள் கடவுளோட அன்பையும் நீதியையும் பார்த்து, கேட்டு, அனுபவிச்சு அவரை முழுமையா புரிஞ்சு அவரை நேசிக்கணும். அப்படி நேசிக்கும்போது அவங்களோட சுதந்திரமான தேர்வு முழுமையடையும், படைப்போட நோக்கமும் நிறைவேறும். கடைசியில வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு புள்ளி நாலு சொல்ற மாதிரி கண்ணீர், மரணம், துக்கம் இல்லாத ஒரு நிலை வருங்கிறது தான் இந்த மூலத்தோட பார்வையில இறுதி இலக்கு.
ஆக இன்னைக்கு நாம் அலசுன இந்த குறுகிய இறையியல் குறிப்பு, படைப்பு, வீழ்ச்சி, மீட்பு, இறுதி நோக்கம் பத்தின ஒரு தனித்துவமான ரொம்ப ஆழமான பார்வையை நமக்கு காட்டுச்சு. கடவுளோட முன்னறிவு, முன் தீர்மானம் எப்படி சுதந்திரமான தேர்வுக்கு இடம் கொடுக்குது, இறையருளோட பங்கு என்ன, கிறிஸ்துவோட மையமான இடம், அப்புறம் வெளிப்படையான நியாயத்தீர்ப்போட நோக்கம்னு பல சிக்கலான விஷயங்களை இது தொட்டு பேசிச்சு.
ஆமாங்க, இதுல முக்கியமா தெரியற விஷயம் என்னன்னா, கடவுள் தன்னோட அன்பையும் நீதியையும் வெளிப்படுத்துறது மூலமா நாம் அவரை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம சுதந்திரமான விருப்பத்தின்படி அவரை நேசிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். இது வெறும் அறிவுபூர்வமான விஷயம் இல்ல, ஒரு உறவ அடிப்படையா கொண்ட ஒரு வளர்ச்சி. இந்த மூலம் சொல்றபடி இந்த மொத்த வளராரும் அந்த உறவை நோக்கிய ஒரு பயணம்தான்.
நிச்சயமா இது நிறைய யோசிக்க வச்சிருக்கும் நம்புறோம். நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம். இந்த மூலத்தோட வாதப்படி ஒருத்தரோட தேர்வுகள் கடவுளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னா அந்த தேர்வு எந்த அளவுக்கு உண்மையிலேயே சுதந்திரமான தேர்வு? அது முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு நாடகத்தோட நடிப்பு மாதிரி இருக்குமா, இல்ல நிஜமான தேர்வா? இந்த மூலம் சொல்ற விளக்கங்கள் உங்களுக்கு எப்படி படுது? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த முறை வேறொரு ஆழமான அலசல சந்திப்போம்.